இந்த 12 பாவங்களும் பூர்த்தியாச்சுன்னா தான் வாழ்க்கை முழுமை பெறும்.
ம்.
இதில் எது நமக்கு கிடைக்கலனாலும் அந்த வாழ்க்கை அவ்வளோ திருப்தியாக இருக்காது அப்படின்னு சொல்லலாம். இந்த 6ஆம் பாவத்தில் ப்ளஸ் என்னன்னு பார்த்தோம்னா, இப்போ இந்த 6ஆம் பாவகம் லக்னத்தில் இருக்குன்னா கடனை வாங்கிடுவாங்க. அது ஏன் வாங்கினாங்க, எதுக்கு வாங்கினாங்க, கொடுக்குறேன்னு சொன்னதுக்காகவே வாங்கிடுவாங்க. ஆனால் அது பிரயோஜனமாக செலவாகாது. இதே 6ஆம் பாவகம் 2ல் இருக்குது அப்படின்னா, இந்த 6ஆம் பாவம் ஒருத்தருக்கு நல்லா இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு எதிரிகள் இருக்காது, கடன் தொந்தரவுகள் பெருசாக இருக்காது, அதே மாதிரி பிரச்சனைகளும் பெருசாக இருக்காது. அவங்க எல்லாத்துலேயும் சமாளிச்சுடுவாங்க. இன்னும் சொல்லப்போனால்
ஹாப்பியா, ஹெல்தியா, ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur, 2 BHK at just 49 lakhs. Call 7717273747.
Manjula Ramesh 10 வருடங்களுக்கும் மேலாக bakthi பூர்வமாக நடத்தும் சுந்தரகாண்ட பாராயணத்துடன் கூடிய இலங்கை ராமாயண யாத்ரா ஜனவரி 29 முதல் 8 நாட்கள் கதிர்காமம், 3 சக்தி பீடங்கள் உட்பட பல யுகம் கண்ட பழமையான கோவில் தரிசனங்களும் உண்டு. தொடர்புக்கு 9444376136.
வணக்கம்.
திருவருள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
நிச்சயமா ஒரு ஒரு பதிவுலையுமே நேயர்களுக்காக நிறைய விஷயங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க. நீங்க பேசும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா, ஓ இப்படியெல்லாம் ஒரு விஷயம் இருக்கா, இவ்வளோ அழகா சொல்றாங்க அப்படின்ற மாதிரி தான் பார்க்குற நேயர்களுக்குமே தோணுது. ஸோ ஜோதிட ரீதியான சந்தேகங்கள் நிறைய பேர் கேள்விகளாக கேட்டிருக்காங்க. ஸோ அடுத்த பதிவில் அதை பார்த்துட்டு இப்போ ஒரு சந்தேகமாக என்ன கேட்டிருக்காங்கன்னா, நம்ம வந்து முன்னாடியே இரண்டாம் பாவத்தை பற்றி பார்த்தோம். இப்போ முக்கியமான அடுத்து நீங்கள் ஒரு ட்ரையாங்கிள்னு சொல்லியிருந்தீங்க. இரண்டாம் பாவம், ஆறாம் பாவம், 10ஆம் பாவம்னு சொல்லியிருந்தீங்க. ஆறாம் பாவம் அப்படின்றது ஜாதகத்துல சரியில்லை அப்படின்னா அவங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்? ஆறாம் பாவம் அப்படின்றது ஒருவருடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு முக்கியம்?
கண்டிப்பாக 6ஆம் பாவகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ஒவ்வொரு 12 பாவகங்களுமே நமக்கு ரொம்ப முக்கியமானது தான். ஒவ்வொரு நம்ம வாழ்க்கையினோட ஒவ்வொரு நிகழ்வுகளையும் உணர்த்தக்கூடியது. ஒரு ரயில் பெட்டி மாதிரி தான் அந்த ஜாதக கட்டம் அப்படிங்கிறது. ஒன்று தொட்டு ஒன்று தொட்டு ஒன்று தொட்டு இருந்த அந்த 12 பாவங்களும் பூர்த்தியாச்சுன்னா தான் வாழ்க்கை முழுமை பெறும்.
ம்.
இதில் எது நமக்கு கிடைக்கலனாலும் அந்த வாழ்க்கை அவ்வளோ திருப்தியாக இருக்காது அப்படின்னு சொல்லலாம். இந்த 6ஆம் பாவத்தில் ப்ளஸ் என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம 6ஆம் பாவம் தான் வயிறு, வயிற்று பகுதி. இந்த வயிற்று பகுதி நல்லா இருந்தால் டாக்டர்கிட்ட போகிறோம்.
6 மாதத்துக்கு ஒரு தடவையாவது பேதி மாத்திரை சாப்பிட்ணும், வயிறை சுத்தப்படுத்திக்கணும், இல்லைன்னா நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு வயிறு தான் காரணமாக அமையுது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம்.
அந்த அளவுக்கு வயிறு அப்படிங்கிறது தான் நமக்கு எல்லா சத்துக்களையும் அங்கே பிரித்து கொடுக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது வயிறு தான்.
ம்.
அது அந்த வயிறுங்கிற ஒரு விஷயம் எப்படி உடம்புக்கு இம்பார்ட்டனாக இருக்கோ, நோய் அங்கேருந்து தான் ஆரம்பிக்குது. இந்த 6ஆம் பாவகம் ஒரு ஜாதகத்தில் எந்த பாவகத்தில் போயிருக்கோ அந்த பாவகம் ரீதியான நோய்களை அங்கே உருவாக்கும்.
ம்.
6ஆம் பாவக அதிபதி லக்னத்தில் இருக்குன்னா தலையில் பிரச்சனை வரும், 2ல் இருந்தால் முகத்தில் பிரச்சனை வரும், 3ல் இருந்தால் கழுத்தில் பிரச்சனை வரும், 4ல் இருந்தால் ஹார்ட்டில் பிரச்சனை வரும், 5ல் இருந்தால் மேல் வயிறில் இருக்கும், 6ல் இருந்தால் வயிறு சூப்பராக இயங்கும். ஏன்னா அவர் சொந்த வீட்டிலே இருக்கார் இல்லையா, அதனால அந்த பார்ட் நல்லா இயங்கும்.
ம். ஆமா.
7ல் இருந்தால் அவங்களுக்கு முதுகு தண்டுவிட பிரச்சனைகள் வந்துடும், 8ல் இருந்தால் கிட்னி பிரச்சனை வந்துடும், 9ல் இருந்தால் தொடைப்பகுதி சயாட்டிக்காலாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தொடைப்பகுதியில் ஒரு நரம்பு பிடிப்புங்கிறது வந்துடும்.
ம்.
அந்த ரத்த உற்பத்தி அப்படிங்கிறதே தொடைப்பகுதியில் தான் அதிகமாக இருக்கும். அப்போ அந்த இடம் வந்து பிரச்சனைக்குரியதாக மாறிடும். அடுத்து முழங்கால் 10ல் இருந்தால் முழங்கால் மூட்டு பிரச்சனை உருவாக்கிடும், 11ல் இருந்தால் கணுக்காலில் நோய்களை உருவாக்கும், 12ல் இருந்தால் பாதத்தில் பிரச்சனைகளை தந்துடும். இந்த 6ஆம் பாவகம் எந்த பாவகத்தில் இருக்கோ அதுதான் நம்ம போன ஜென்மத்தில் நம்ம என்ன பண்ணிட்டு வந்திருந்தோங்கிற பிரச்சனைகளை காட்டி கொடுக்கக்கூடிய பாவகம்.
ம்.
நீ என்ன தப்பு பண்ணியிருக்க, அதனால உனக்கு நான் இங்கேருந்து பிரச்சனையை தரப்போகிறேன் அப்படிங்கிறத இந்த 6ஆம் பாவம் தான் நமக்கு வெளிப்படுத்தும். அதனால 6ஆம் பாவம் அவ்வளோ முக்கியமானது. அடுத்து இன்னொரு விஷயம், கடன். நமக்கு கடன் எங்கேருந்தெல்லாம் கிடைக்கும், யார்கிட்ட இருந்தெல்லாம் கடன் கிடைக்கும், பேங்க்ல வாங்க முடியுமா, ப்ரைவேட்டில் வாங்க முடியுமா?
ம்.
ஒரு கடன் கிடைச்சாதான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு. இப்போ ஒரு தொழில் செய்கிறவங்களாகட்டுமே, ஒரு சிறு தொழில் கூட அந்த கடன் வாங்கி செய்கிறவங்க நிறைய இருக்காங்க, ரொட்டேஷனுக்காக செய்கிறவங்க நிறைய இருக்காங்க.
ம்.
காய்கறி வியாபாரிகள் கூட கடன் வாங்கி முதலீடு போட்டு அன்னைக்கு சேல் ஆனதுக்கப்புறம் கடனை கட்டுறவங்க இருக்காங்க. ஒரு டீ கடை வர்த்தகத்திலேருந்து ஹோட்டல் கடையிலேருந்து அந்த கடன் இல்லாதவங்க யாருமே கிடையாது. கடன் இல்லைன்னா கடனே இருக்கக்கூடாதுங்கன்னு ஒருத்தவங்க நினைக்கிறாங்கன்னா அது ரொம்ப ரொம்ப அவங்களால எதையுமே செய்ய முடியாதுன்னு அர்த்தம். கடன் வாங்கணும், கடன் வாங்கினா அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இருக்குது.
ம்.
இப்போது இந்த 6ஆம் பாவகம் லக்னத்தில் இருக்குன்னா கடனை வாங்கிடுவாங்க. அது ஏன் வாங்கினாங்க, எதுக்கு வாங்கினாங்க, கொடுக்குறேன்னு சொன்னதுக்காகவே வாங்கிடுவாங்க. ஆனால் அது பிரயோஜனமாக செலவாகாது. இதே 6ஆம் பாவகம் 2ல் இருக்குது அப்படின்னா அந்த கடனே அவங்களுக்கு வருமானமாக இருக்கும். வருமானம் வேற கிடையாது, இந்த கடன் தான் வருமானமாகவே அவங்களுக்கு இருக்கும், வேலை இருக்காது.
ம்.
இந்த கடனால வருமானம் அப்படிங்கிறது இப்போ இல்லாட்டினா வட்டிக்கு விட்டு வாங்குறவங்களா இருப்பாங்க.
ம்.
கடன் கொடுத்து அதன் மூலம் இன்கம் பெறக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த 6ஆம் பாவம் 3ல் இருக்குது அப்படின்னா இளைய சகோதரத்திற்காக கடன் வாங்க, தங்கச்சிக்கு கல்யாணங்க, தம்பிக்கு படிப்புக்கு தேவைப்படுச்சுங்க அப்படின்னு கடன் வாங்குவாங்க. இதே 6ஆம் பாவகம் 4ல் இருக்குது அப்படின்னா வீடு கட்டுறதுக்காக கடன் வாங்குவாங்க, அம்மாவுக்காக கடன் வாங்க, ஹார்ட் ஆப்ரேஷனுக்காக கடன் வாங்குவாங்க.
இதே 6ஆம் பாவக அதிபதி 5ல் இருந்தால் குழந்தைகளுக்காக கடன் வாங்குவாங்க. என் குழந்தைக்கு படிப்புக்கு தேவை, கல்யாணத்துக்கு தேவை, குழந்தை வீடு வாங்கணுன்றான் அதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு குழந்தைகளுக்காக கடன் வாங்குவாங்க. 6ஆம் பாவக அதிபதி 6ல இருந்தால் கடன் அவங்களுக்கு ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்கும். அது கடனாகவே அவங்களுக்கு தோணாது.
ம்.
அவங்களுக்கு தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம், இல்லைன்னா வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. நாளைக்கு வாங்குவாங்க, நாளைக்கு தர்றாங்கன்னு வாங்குவாங்க, அதை அன்னைக்கு சாயந்தரமே கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு அந்த கடன்கிறது ஒரு பெரிய பேர்டனாகவே இருக்காது.
ம்.
அதே 7ல இருந்தால் மனைவிக்காக கடன் வாங்குவாங்க. 8ல இருந்தால் திடீர் நஷ்டங்கள், திடீர்னு ஒரு ஆபத்து, ஒரு விபத்து, ஒரு கண்டம், அதற்காக கடனை வாங்க வேண்டியிருக்கும்.
ம்.
பணம் கையில் இருக்காது, திடீர்னு அந்த செலவுகளை சமாளிக்கணும், அப்புறம் கடன் வாங்கி செலவு பண்ண மாதிரி இருக்கும். அதை அப்புறம் அதை சமாளிக்கிறதுக்கு வேறு வழி இல்லை, கொஞ்சம் சிரமப்பட்டு தான் அதை கட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
அதே 9ல இருந்தால் அப்பாவுக்காக கடன் வாங்குவாங்க. 10ல இருந்தால் தொழிலுக்காக கடன் வாங்குவாங்க. 11ல இருந்தால் ஒரு லாபம், மகிழ்ச்சி. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்மீக டூரெல்லாம் போகிறாங்க, இன்ப சுற்றுலா போகிறாங்க அப்படின்னா அதுக்கு கடன் வாங்கிட்டு போவாங்க.
ம்.
35,000 40,000 இருக்கும் அப்படின்னா கடனை வாங்கிட்டு போவாங்க, வந்து கட்டிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா.
அப்போ அந்த மாதிரி கடன் என்னுடைய ஆடம்பரத்திற்காக கல்யாணம் பண்ணணும், 10 லட்ச ரூபா என்கிட்ட இருக்குது, ஆனால் கல்யாண செலவுக்கு பத்தாது, 15 லட்ச ரூபா எனக்கு தேவைப்படுது, 5 லட்சத்தை வாங்கி கடன் வாங்கி கல்யாணம் பண்ணிட்டு அவஸ்தைப்படுறது, ஆடம்பரத்திற்காக கடன் வாங்குவாங்க.
ம்.
இதே 12ல இருக்குது அப்படின்னா அது வெளிநாடு போகிறதுக்காக கடன் வாங்குவாங்க.
ம்.
இப்படி அந்த கடன் கூட எந்த பாவகத்தில் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்கள மாற்றி விடுவோம் அப்படின்னு எடுத்துக்கலாம். பிரச்சனைன்னு எடுத்துக்கலாமே. 6ஆம் அதிபதி லக்னத்தில் இருக்காருன்னா ஜாதகர் தன்னைத்தானே பிரச்சனைக்குரியவராக மாற்றிக்குவார்.
ம்.
அவருக்கு வேற அடுத்தவங்கெல்லாம் பிரச்சனையே பண்ண வேண்டியதில்லை, அவரே பிரச்சனையை கிரியேட் பண்ணிக்குவார்.
ம்.
நெகட்டிவான எண்ணங்கள் அவருக்கு அதிகமாக இம்பேக்ட் பண்ணும். அதே 2ல இருந்தால் குடும்பத்தில் சதா ஏதாவது பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
இதே 3ல இருந்தால் தம்பி கூட பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். 4ல இருந்தால் அம்மா கூட சண்டை போட்டுக்கிட்டே இருப்பார்.
அப்பா!
5ல இருந்தால் குழந்தைகள்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. 6ல இருந்தால் எதிரிகளை உருவாக்கிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
எதிரிகளே இருக்காது, ஆனால் என்ன ஆகும், 6ல இருக்கும்போது இவங்களுக்கு போட்டிகள் அதிகமாக இருக்கும். ஒருத்தர் தேவையில்லாமல் நீ எனக்கு போட்டி அப்படின்னு நினச்சி சண்டை போவாங்க. இன்னைக்கு பிக் பாக்ஸில் தான் நடந்துட்டு இருக்கு, அந்த மாதிரி ஆயிடும்.
ஆமா. ம்.
7ல இருந்தா என்ன பண்ணும், மனைவி கூட சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
8ல இருந்தா மறைமுகமான பிரச்சனைகள் அவங்களுக்கு வரும்.
ம்.
எங்க நமக்கு லாக் வருது, இப்போ நிறைய அந்த ஸ்கேம்லலாம் மாட்டிட்டு எந்த வழியில பிரச்சனைகள் வருதுன்னே தெரியாம இருக்காங்க பாருங்க. அது 8ஆம் இடத்துல இருந்தா. 9ல இருந்தா அப்பா கூட சண்டை போடுவாங்க. 10ல இருந்தா வேலை செய்யக்கூடிய இடத்துல அப்படி சண்டை கோழி மாதிரி சிலிர்த்துக்கிட்டே இருப்பாங்க. இவங்கள்ட்ட பேசுறதுக்கே மற்றவங்க பயப்படணும், அந்த மாதிரி இருப்பாங்க.
ம்.
11ல இருக்குன்னா பதவி உயர்வுக்காக சண்டை போடுவாங்க. எனக்கு ஏன் ப்ரொமோஷன் கிடைக்கல, எனக்கு ஏன் கொடுக்கல, அல்ல அக்காட்ட சண்டை போடுவாங்க, அண்ணன்ட்ட சண்டை போடுவாங்க. ரெண்டாவது திருமணம் ஆச்சுன்னா ரெண்டாவது மனைவி கிட்ட சண்டை போடுறவங்களா இருப்பாங்க.
ம்.
இல்லை எனக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வை அப்படின்னு குடும்பத்துக்குள்ள சண்டை போடுவாங்க. இதே 12ல இருந்தா அவங்க வெளிநாடு போகணுங்கிறதுக்காக சண்டை போடுவாங்க. இல்லை ஊர் சுத்த போகணும், எனக்கு ஊர் சுற்றுறதுக்கு எனக்கு காசு பத்தாது அப்படிங்கிறதுக்காக சண்டை போடுவாங்க. இப்படி இந்த ஆறாம் பாவகம் பிரச்சனைக்குரிய பாவகம்.
சண்டையில தான் எல்லாமே போய் முடியுதுல்ல.
ஆமாம், அது பிரச்சனையாகவும் முடியும். இப்படி ருண ரோக சத்ரு அப்படிங்கிறது இந்த ஆறாம் பாவத்துடைய வேலை.
ம்.
அப்போ இந்த ஆறாம் பாவகம் எங்கே இருக்கோ அது சார்ந்த நிகழ்வுகளை பெரும்பாலும் இதை என்ன பண்ணும், நமக்கு பாசிட்டிவாக வேலை செய்யுதா அப்படின்னா பாசிட்டிவாக வேலை செய்ய வச்சுக்கணும். போட்டிகள் இருந்தால் தான் நம்ம ஒரு முன்னுக்கு வர முடியும் இல்லையா? நம்ம ஒரு ஓட்டப்பந்தயத்தில் ஓடணும், வாழ்க்கையில் நம்ம ஓடணும், ஜெயிக்கணும் அப்படின்னா நமக்கு முன்னாடி ஒருத்தன் வீடு கட்டினாதான் அவனை பார்த்து நம்ம அவனை மாதிரி நம்மளும் வீடு கட்டணும்டா அப்படின்னு ஒரு வைராக்கியம், ஒரு சவால் அப்படிங்கிறது ஏற்படும்.
ம். ம்.
அப்போ அந்த ஆறாம் பாவகம் இல்லைன்னா நம்ம ஓடவே மாட்டோம்.
ம்.
நம்மளை ஓடுறதுக்குன்னு ஒரு தூண்டுகோல் இருக்குன்னா அது ஆறாம் பாவம் மட்டும்தான். கடனை வாங்குறோம், அந்த கடனை கட்டணுங்கிறதுக்காக தான் வேலைக்கே போவோம் இல்லையா?
ம்.
இல்லாட்டினா என்ன பண்ணுவோம், கடனை வீட்டில் இருப்போம், கடனே இல்லைன்னா என்ன பண்ணுவோம், ஐயோ இஎம்ஐ கட்டி ஆகணுமே, மாசமான வாடகை கொடுத்தாகணுமே அப்படின்னு அதுக்காக ஓட.
ஆமா. ஆமா.
அப்போது நம்மளை ஒரு தள்ளி நம்மளை ஒர்க் அவுட் பண்ண வைக்கிறதுங்கிறது ஆறாம் பாவம் தான்.
ம்.
அதனால ஆறாம் பாவகம் அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட். வயிறு பசிக்கலைன்னா சாப்பிடுவோமா?
மாட்டோம்.
பசி எடுக்கலை சாப்பிடல அப்படின்னா நமக்கு பணம் தேவையா?
இல்ல.
என்ன சொல்லுவாங்க, வயிற்றுக்கு தான் அந்த ஒரு சான் வயிற்றுக்கு தாங்க ஓடிக்கிட்டு இருக்கேன் அப்படிம்பாங்க.
ஆமா.
அப்போ அந்த ஆறாம் பாவகம் தான் நம்மளை வந்து தூண்டி விடும்.
ம்.
நம்மளை பேக்ரவுண்டில் தூண்டுகோலாக இருக்கக்கூடிய காரணி என்னன்னா அந்த ஆறாம் பாவம். இந்த ஆறாம் பாவம் ஒருத்தருக்கு நல்லா இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு எதிரிகள் இருக்காது, கடன் தொந்தரவுகள் பெருசாக இருக்காது, அதே மாதிரி பிரச்சனைகளும் பெருசாக இருக்காது. அவங்க எல்லாத்துலேயும் சமாளிச்சுடுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் எதிரிகளே நன்மைகளை, அவங்க எதிராளி என்ன கொண்டு வர்றாங்களோ அது இவங்களுக்கு நன்மையாக முடியும்.
ம்.
அப்போ அந்த மாதிரி பரவாயில்லப்பா, நான் இது நினைக்கவே இல்லை, உன்னாலதான் நான் இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கேன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி கேரக்டரா மாறிடுவாங்க.
ஆமா. ம்.
அதனால இந்த ஆறாம் பாவகம் என்பது நம்மளை வெற்றி பெற வைக்கக்கூடிய ஒரு தூண்டுகோலாக இருக்கக்கூடிய ஒரு பாவகம் அப்படின்னு சொல்லலாம்.
ம். இந்த 6ஆம் பாவம் வந்து ஜாதகத்துல சரியில்லை அப்படின்னா இப்ப அதுக்கு என்ன மாதிரியான சரியில்லாம இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அதே மாதிரி இப்போ இதுக்குன்னு ஒரு தீர்வு இருக்கும். இதை சரி செய்யணும் அப்படின்னா இதுதான் தீர்வு அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு தீர்வு இருக்கும். தீர்வு என்ன?
கண்டிப்பா தீர்வுங்கிறதே நம்ம என்ன சொல்றோம், ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, அதுதான் தீர்வு. இப்போ கடன் வந்து எங்கெங்கெல்லாம் வரும், இப்போ எந்த பாவத்துல இருந்தால் எங்கெங்கெல்லாம் கடன் வரும்னு நம்ம சொல்லிட்டோம். அந்த கடனை என்னுடைய வருமானத்துக்குள்ள நான் வாங்கிக்கிட்டேன்னா அதுதான் தீர்வு. என் வருமானம் எனக்கு 20,000 தான் சம்பளம் வருது, நான் 40,000 கடன் கட்டணும்னு இஎம்ஐ வாங்கி ஒரு இடத்த வாங்கிட்டேன், வீட்டை வாங்கிட்டேன்னா அதுக்கு தீர்வுக்கு எங்கே போகிறது?
ம்.
எனக்கு தெரியும்ல 20,000 தான் எனக்கு சம்பளம் வருதுன்னு. அப்புறம் நான் எந்த தைரியத்தில் 40,000 கட்டுற அளவுக்கு நான் கடன் வாங்குறேன்?
ம்.
அப்போ அந்த 20,000க்கு ஷார்ட்டேஜ் ஆகுமா?
ஆமா.
அதுக்கு நான் என்ன பண்ணணும், இன்னொரு இடத்துல கடன் வாங்கணும், கடன் வாங்கி இதை கொடுக்கணும். இப்படி நிறைய பேர் வட்டிக்கு வட்டி வட்டிக்கு வட்டி வாங்கி தான் தீராத கடனில் மாட்டிக்கிறாங்க.
ம்.
அப்போ என்னுடைய வருமானம் இப்போ 20,000 வருது, என்னால் ஒரு 10,000 செலவு போக மிச்சம் பிடிக்க முடியும்னா நான் 10,000க்குள்ளே நான் கடன் வாங்கினேன்னா அது எனக்கு சுலபம். நான் அடுத்தவங்களை எதிர்பார்க்க வேண்டியதில்லை, கடனை கட்டணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி ஒரு விலை போகாத ஒரு சொத்து, பூர்வீக சொத்து, எனக்கு பாக பிரிவினை எனக்கு கிடைச்சிடும், என்னைக்கோ கிடைக்கும், அதை நம்பிக்கிட்டு நான் கடன் வாங்கிடுவேன்.
ம்.
அது பாக பிரிவினையும் வராது, அந்த விலையும் விற்காது, எனக்கு அதுலேருந்து பங்கும் வராது. இந்த கடன் வட்டிக்கு மேலே வட்டி ஏறிக்கிட்டே இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் என்ன ஆகும், இருக்கிற வேற ஏதாவது ஒரு சொத்தை விற்றுட்டு அதை கடன் கட்டுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கிடைக்காத ஒரு நிச்சயம் இல்லாத ஒரு செயலுக்காக இங்கே கடன் வாங்கி நான் மாட்டுறது அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
அதே மாதிரி இப்போ நிறைய பேர் திருமணத்திற்காக கடன் வாங்கி நான் கடனில் மாட்டிக்கிட்டேன், என்னால் கட்ட முடியலங்கிறது தான் அவங்களுடைய நிறைய ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது.
ம்.
தம்பி வந்து அக்கா திருமணத்திற்காக கடன் வாங்கிடுவார். ஒரு 10 வருஷமாக அந்த கடனை கட்டுறதுக்காக மட்டுமே சம்பாதிப்பார்.
ம்.
அவருடைய வாழ்க்கையை அதனால தொலைஞ்சு போயிடுறதும் இருக்குது.
போயிடும். ம்.
நிறைய அப்படி பார்க்கறது உண்டு. ஏன்னா நிறைய ஜாதகம் இன்னைக்கு 40 வயசு வரையும் கல்யாணம் ஆகாத ஆண்கள் இருக்காங்கன்னா இந்த குடும்ப பொறுப்புகளை சுமந்ததுனால கல்யாணம் ஆகாமல் நிற்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம்.
ம்.
அப்போது அந்த கடன் வாங்கும்போது யோசிச்சா அந்த குடும்பத்தில் உள்ளவங்க புரிஞ்சுக்கிட்டா, இதை வாங்குறதுனால பின்னாடி இவ்வளோலாம் பிரச்சனைகள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டா நம்ம கடன் வாங்குறத குறைக்கிறது மட்டும்தான் இதுக்கான தீர்வே தவிர, நான் நிறைய கடன் வாங்கி வச்சுட்டு கடவுளே எனக்கு கடன் அடைக்கிறதுக்கு வழியை கொடுப்பான்னு நீ கையேந்தினோம்னா எப்படி அந்த கடவுள் கொடுப்பார்?
ம்.
எனக்கு வருமானம் பெருகுவதற்கான வாய்ப்புகளை கொடுன்னு தான் நம்ம கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணோம். அதுக்கு தீர்வு கோயிலுக்கு போகிறோம், ஒரு விளக்கேற்றுறோம், ஒரு பரிகாரம் பண்ணுறோம். கடன் அடையணுமா, மேஷ லக்னமா, கடன் தீர்வதற்கு பெருமாளை பிடிச்சிக்கோ அப்படின்னா அந்த பெருமாள்கிட்ட போய் பெருமாளே கடன் தீரணும் அப்படின்னு வேண்டக்கூடாது. எனக்கு வருமானம் வருவதற்கான வழியை கொடு, தொழில் நல்லா போகணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கணும்.
ம்.
வருமானம் வந்தால் என்னால் கடன் அடைக்க முடியும் இல்லையா? அப்போது நம்ம வேண்டுதலில் நம்ம சரியாக ஒரு வேண்டுதலை வச்சோம்னா கண்டிப்பாக இப்போ அதுக்கு விக்ரமாதித்தன் கதை ஒன்று ரொம்ப அற்புதமான கதை ஒன்று இருக்கும். விக்ரமாதித்தன் வந்து அவனுக்கு 2000 ஆண்டுகள் உயிர் வாழக்கூடிய ஒரு வரம் கிடைச்சிருது.
ம்.
அந்த அவருடைய மந்திரி பட்டி என்ன பண்ணுறாரு, அவருக்கும் அந்த வரம் வேணும் அப்படின்னு சொல்லி காளிகிட்ட போய் தவம் இருக்கிறாரு. காளி வந்து கேட்குறாங்க, உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு சொல்லி. விக்ரமாதித்தன் இருக்கிற வரையும் நானும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த வரம் வாங்குறாரு. அப்போது அந்த 2000 வருடங்கள் அவர் விக்ரமாதித்தனுக்கு 1000 வருடம் தான் ஆயுள் கொடுத்துருப்பாங்க. பட்டி வந்து 2000 வருடங்கள் வரம் வாங்கிடுவார். அப்போது விக்ரமாதித்தன் யோசிக்கிறார், இதை எப்படி பேலன்ஸ் பண்ணுறது? அவன் என்னை விட 2000 வருஷம் ஆயில வாங்கிட்டான்னா 1000 வருஷம் தானே வாங்கியிருக்கேன். அப்போ இந்த 2000 வருஷம் நானும் வாழணும்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறப்போ, இந்த சிம்மாசனத்தில் நீ 1000 வருடங்கள் ஆட்சி புரிவாய்ங்கிறதான் அவனுக்கு கொடுத்த வரம். அப்போ அந்த சிம்மாசனத்தில் நான் வந்து 6 மாதம் மட்டும் இருக்கேன், 6 மாதம் நான் வெளியில் போயிடுறேன், அப்புறம் திரும்ப 6 மாதம் வர்றேன்.
ம்.
இப்படியே நான் 6 மாதம் வெளியில் போயிட்டு போயிட்டு வந்தேன்னா 2000 வருஷம் வரையும் நானும் அங்கே உயிரோடு இருக்கலாம், நீயும் இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு தான் போகிறார். இப்போ அந்த புத்திசாலித்தனத்தை நம்ம வாழ்க்கையிலையும் எல்லா இடத்துலையுமே கடைபிடிக்கணும்.
ம். ம்.
எது நமக்கு கிடைக்கும், எது கிடைக்காது, எது நல்லது, எது கெட்டது. இதை நம்ம வந்து பொதுவுடை மூர்த்தி சார் வந்து காலத்தில் பயணம் அப்படின்னு ஒரு புக் ஒன்று எழுதியிருக்கார்.
ம்.
அதில் நல்லது நல்லது, நல்லதில் கெட்டது, கெட்டது கெட்டது, அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் எழுதியிருப்பாங்க. நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் சிலது நல்லதாகவே மாறும்.
ம். ம்.
ஒரு சரியான நேரத்தில் கடனை வாங்கி ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறோம், அந்த தொழில் விருத்தியாகும். ஒரு கிளைக்கு 4 கிளை 10 கிளை கூட நம்மளால் ஸ்ப்ரெட் பண்ணிக்க முடியும்.
முடியும். ம்.
அந்த கடன் தான், அந்த கடனில் நம்ம வளர்ச்சியை கண்டோம். இது வந்து நல்லதில் நல்லது அப்படின்னு சொல்லலாம்.
நல்லது.
அது ஒரு கெட்டதில் நல்லது. இந்த இடத்துலையும் ஒரு கடனை வாங்குறோம், ஒரு இடத்த வாங்கி போட்டுடுறோம், நம்மளால் கட்ட முடியல. ஆனால் ஒரு குறிப்பிட்ட 5 வருஷம் கழித்து அந்த இடம் டபுள் மடங்கு விலையாகி விற்கிது. அதுவரையும் நம்ம கஷ்டப்பட்டிருப்போம், ஆனாலும் அதுக்கப்புறம் நமக்கு ஒரு லாபம் கிடைச்சிது. அது வந்து கெட்டதில் நல்லது அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
கெட்டது கெட்டது. நம்ம அந்த கடனை வாங்கி வெட்டியாக ஆடம்பரத்திற்காக கல்யாண செலவை பண்ணிட்டு அதை கட்டுறதுக்கு காசு இல்லையேன்னு நம்ம தவிக்கிறது வந்து கெட்டது கெட்டது.
ம்.
இப்படி பல பிரிவுகளை அதில் அந்த புக்கில் வந்து ஒவ்வொரு நிகழ்வுகளுக்குமே பொருத்தி வந்து அதை ரொம்ப அழகாக எழுதியிருப்பாங்க. அது வந்து ஜோதிடம் கிடையாது, ஜோதிடத்தை சம்மந்தப்படுத்தி அந்த புக்கு கிடையாது. இது அன்றாட வாழ்க்கையில் நம்ம வந்து எந்த மாதிரி முடிவெடுக்கும் போது எப்படி யோசிக்கணும் அப்படிங்கிறத பற்றியான ஒரு விஷயமாக வாழ்க்கை பாடத்தை அந்த காலத்தில் பயணம் அப்படிங்கிற புக்கில் கொடுத்துருப்பாங்க.
கத்துக்க வேண்டிய ஒரு விஷயம். ம். ம்.
அதனால் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளை நம்ம கையாளும் போது அதை தெரிஞ்சு நம்ம புரிஞ்சு கையாளுறது மட்டும்தான் அதுக்கான தீர்வாக இருக்கும். அதற்காக தான் உங்களை ஜோதிடம் படிங்கன்னே நாங்கள் சொல்கிறதுக்கு காரணம். அது தெரியாமல் நீங்கள் எதை சொன்னாலும், இப்போ நீங்கள் கடன் வாங்காத பிள்ளைக்கு இருக்கிறத வச்சு கல்யாணம் பண்ணுன்னா என் கௌரவம் என்ன ஆகுறது, என் அந்தஸ்து என்ன ஆகுறது, 4 பேர் என்னைய கேள்வி கேட்பாங்களே என்ன ஆகுறது, அந்த 4 பேர் வந்து நமக்கு கொடுக்க போகிறாங்களா என்ன?
ம். ஆமா. ம். இல்ல.
அப்போ அந்த 4 பேர் 4 விதமாக பேசுவாங்க அப்படிங்கிறதுக்காகவே வாழ்க்கையை தொலைச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
கடைசியில் கௌரவத்தை காப்பாற்றணும் காப்பாற்றணும்னு இறுக்கி பிடிச்சி கடனுக்கு மேலே கடனை வாங்கி நாணயத்தை காப்பாற்றுறேன் காப்பாற்றுறேன்னு கொடுத்து எதுவுமே கட்ட முடியாமல் ஐபி கொடுத்துட்டு போனவங்க நிறைய பேர் இருக்காங்க இல்லையா?
ஆமா.
அப்போ ஐபி கொடுக்கறத விட பெரிய அவமானம் வேணுமா என்ன?
இல்ல.
அதுக்கு ஆரம்பத்திலே என்னால் முடியாதுங்க, இவ்வளோதாங்க முடியும், இந்த வட்டிக்கு மேலே என்னால் முடியாது, நான் தர்றேன். நான் ஒரு சிலருடைய பழக்கம் என்னென்னா, நாளைக்கு வாங்க நாளைக்கு வாங்கன்னு விநாயகர் சனீஸ்வரனை வர சொன்ன மாதிரி சொல்கிறது.
ம்.
எனக்கு காசு வருமா வராதான்னு எனக்கு தெரியும், அடுத்தவன் கையில் உள்ள காசை நம்பிட்டு நான் வந்து வாங்கன்னு சொல்லிடக்கூடாது. என் கையில் காசு வந்ததுக்கப்புறம் தான் நான் சொல்ல முடியும். அப்போ இல்லைங்க இந்த மாதம் இல்லை, இடையில வந்ததுன்னா நான் தர்றேன்னு கராராக சொல்லிட்டீங்கன்னா அவங்களால என்ன பண்ண முடியும்?
ம்.
கொஞ்சம் திட்டுவாங்க, திட்டிட்டு போட்டுமே, அதுக்கப்புறம் பணம் கொடுக்குறப்ப கொடுத்துக்கலாம்ல. ஆனால் நாளைக்கு வாங்குங்கும் போது தான் அவங்களுக்கு கோபம் அதிகமாகிறது.
ம்.
எப்படி அனாவசியமாக அலைய விடுறீங்களே அப்படிங்கிறதுனால தான் அவங்களுக்கு ஆத்திரம் அதிகமாகிறது. நீங்கள் பாருங்களேன், அந்த கடன் வாங்கி கொடுக்குறவங்கள்ட்ட இந்த மாதம் இல்லை அடுத்த மாதம் வாங்கிக்கோங்க, இந்தாங்க ஏதோ ஒரு வட்டின்னு கொடுத்துட்டோம்னா அவங்க அமைதியாக போகிறாங்க. என்னைக்கு அந்த வட்டியும் நிப்பாட்டி காசையும் கொடுக்க முடியலையோ அன்னைக்கு தான் அவங்க நம்மளை ரொம்ப நெருக்க ஆரம்பிப்பாங்க. அப்போ அந்த நெருக்கடியை யார் கொண்டு வர்றாங்க?
ம்.
அதுக்காக கடன் கொடுத்தவன் அவனை திட்டுவாங்க. நம்ம கிராமப்புறங்களெல்லாம் பார்த்தாக்கா ரொம்ப வேடிக்கையாக இருக்கும். அந்த கடன்காரங்களை திட்டுறதே, கடன்காரன் வந்துட்டான் காலங்காத்தால, நீ வாங்கினதுனால தான் அவன் வர்றான், இல்லாட்டினா ஏன் வரப்போறான்?
ஆமா. ம்.
அப்போ பணத்தையும் கொடுத்துட்டு உங்கள்கிட்ட பேச்சு வாங்கணும்னு இருக்கா என்ன?
பேச்சு வாங்கணும். ம்.
அந்த மாதிரி கடன் கொடுக்குறவங்களுக்கும் இதே விதியை கடைபிடிக்கணும்னு சொல்கிறேன்.
ம்.
அப்போ நீங்கள் கடன் கொடுக்குறீங்கன்னா அவங்களுக்கு என்ன இன்கம்க்கான சோர்ஸ் இருக்குன்னு பார்த்து கொடுங்க. ஒரு சொத்து மேலே கடன் கொடுக்காதீங்க. அந்த சொத்து அவங்களதா இல்லாமல் இருந்தா என்ன பண்ணுவீங்க?
ம்.
இன்னைக்கு கடன் கொடுக்குறவங்களாம் ரொம்ப தெளிவாக தான் இருக்காங்க. அதனால அந்த கடன்ங்கிறதுல அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. நம்ம வாழ்க்கையினுடைய ஒட்டுமொத்த நிம்மதி, சந்தோஷம், வளர்ச்சி எல்லாமே இந்த 6ஆம் பாவத்துக்குள்ளதான் இருக்கு.
நிச்சயமா. 6ஆம் பாவம் வந்து ஜாதகத்துல வலுவிழந்து இருந்துச்சு அப்படின்னா என்ன மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படின்றத நேயர்களுக்காக ஒரு நல்ல பதிவா கொடுத்துருக்கீங்க. 6ஆம் பாவம் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றதையும் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.